ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலை சாப்பாடு தாங்க பண்ண போகிறோம். அது ஒரு சீக்கிரட்டான மசாலா இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இப்போ சீக்கிரட்டான மசாலா ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட்டான ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலப்பருப்புங்க, ஒரு 1/2 ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து எள், ஒரு 4 வரமிளகா, 8 மிளகு, 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயங்க. இதெல்லாம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு வந்து புளியை சேர்த்துக்கிங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலா நம்ம சேர்த்து பண்ணுறதுனால குழந்தைகளுக்கு கருவேப்பிலை சாப்பாடுன்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சுவை டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை போட்டு இதிலே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்து இப்போ வந்து ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாங்க. இது பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு, உளுந்தம் பருப்பு, முந்திரி பருப்பு கொஞ்சம், வரமிளகா ஒரு 2 வரமிளகாவை கிள்ளி போட்டுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் ரைஸ் வந்து நம்ம வடித்து வச்ச சாதத்தையும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்ல அந்த மசாலாவை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால குழந்தைங்க வந்து கண்டிப்பாக நம்ம சாப்பாட்டிலே கருவேப்பிலையில ஒதுக்கி வச்சுருப்பாங்கங்க. கருவேப்பிலையை சாப்பிடாத குழந்தைங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி இந்த மசாலாலாம் சேர்த்ததுனால குழந்தைகளுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லா விட்டு இறக்குனீங்கன்னா சுவையான அட்டகாசமான கருவேப்பிலை சாப்பாடுங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவு உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வருங்க. Thank you.